Hi family, sad நியூஸ்ன்னு சொல்லிட்டு மொட்டை மாடியை காமிக்கிறோன்னு நினைக்காதீங்க. இது உண்மையிலே SAD NEWS தான் எங்களுக்கு.
நாங்கள் இருக்க இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து பண்ணியிருக்கோம். அது எல்லாத்துலேயுமே ஏதாவது ஒரு கமெண்ட்னாச்சும் வந்திருக்கும், உங்கள் வீடியோ உங்களோட லொக்கேஷன் எல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து கடைசி வீடியோ அந்த இடத்துல இருந்து. இப்போ நான் காட்ட போகிற இடத்துல தான் வந்து ரோடு வரப்போகுது. கவர்மெண்ட்டே வந்து ரூல்ஸ் போட்டாங்க, இன்னும் 15 டேஸில் காலி பண்ணணும்னு. நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. பெரிய காடு மாதிரி இருந்தது, இப்போ நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா திங்ஸையுமே வந்து பேக் பண்ணி வெளியில் எடுத்து வந்து வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் வந்து உள்ளே இருக்குது. ஸோ அதில் கட்டில், இந்த ஊஞ்சல் எல்லாமே இங்கே எடுத்து வந்து வச்சுட்டோம். வண்டி வந்துச்சுன்னா எடுத்து வச்சிடலான்னு. ஸோ அந்த வீடு வந்து ரொம்ப ராசியான வீடு எங்களுக்கு. விட்டுட்டு போகிறதுக்கே வந்து மனசு இல்லை, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சரி வாங்க உள்ளே போய் இன்னும் என்ன திங்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பக்கத்தில் எங்களுக்கு வந்து ஏரி இருக்கிறதால எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி கூலிங்காக இருக்கும். நல்லா காற்றுமே ஒரு ஃபுல்லாக மரம் இருக்கிறனால ஃபுல்லாக காற்று நல்லா ஜில்லுன்னு அடிக்கும். இங்கே வந்து 6 வழிச்சாலை வரப்போகுதுன்னு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த வீடு மாதிரியே இன்னும் நிறைய வீடு வந்து போகுது இந்த ஏரியாவில். இந்த டைம் வந்து வெயில் நல்லா ஜாஸ்தி அடிக்கிறதுனால தண்ணியுமே ரொம்ப கம்மியாயிருச்சு. இல்லைன்னா ஃபுல்லாக இருக்கும் இந்த ஏரி ஃபுல்லாகவே தண்ணி நிறையா இருக்கும். சந்துருக்கிட்ட நான் முன்னாடியே சொல்லிட்டேன், பேக் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு இந்த மாதிரி பெரிய பேக் வந்து நிறைய வாங்கி கொடுங்க, அப்போ தான் திங்ஸ் எல்லாம் அதில் வைக்க முடியும் அப்படின்ட்டு ஒரு 15 பேக் அந்த மாதிரி வாங்கி கொடுத்துருந்தாங்க ஒயிட் கலரில்.
இன்னுமே பேக்கிங் பண்ணுறதுக்கு திங்ஸ் நிறைய இருக்குது. இந்த ஊஞ்சல் கம்பி வேறு இன்னும் கழட்டலை. இதுக்கு நடுவில் இந்த ரெண்டு குட்டீஸ் தொல்லையும் தாங்க முடியல. இவங்கள சமாளிக்கிறதே பெரிய வேலையாக இருக்குது. ஆனால் அந்த வீடியோ எடுக்கும்போது மட்டும் ரெண்டு பேரும் சைலண்ட்டாக எனக்கு எதுவும் தெரியாதுங்கிற மாதிரி அழகாக நிற்பாங்க.
வாலில் இருந்த ஃபோட்டோஸ் அண்ட் யூடியூப்பில் கொடுத்த silver play button, gold button எல்லாத்தையுமே கழட்டியாச்சு. டிவியுமே சேஃபாக பேக் பண்ணி வச்சுட்டோம்.
ஃபேன் மட்டும் ஓடிட்டு இருந்தது, அதை மட்டும் கடைசியாக கழட்டிக்கலான்ட்டு அதை மட்டும் விட்டுட்டோம். ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்லாம் வெயிட்டாக இருக்கனால எதையும் வெளில எடுத்து வைக்கல. அதுக்கெல்லாம் ஆளுங்க தான் அழைச்சிட்டு வந்து எடுக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் கிச்சன்லையும் எல்லாத்தையும் எடுத்துட்டோம். இன்னும் கொஞ்சம் வாளி இதெல்லாம் சின்னது தான், அதனால எடுத்து வச்சிடலாம். ஜூஸை குடிச்சிட்டு நல்லா தெம்பாக வேலை பார்க்க வேண்டியதான்.
நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வந்து 9 இயர்ஸாக வந்து திருவள்ளூரில் தான் இருக்கோம். அதில் வந்து 3 வருஷத்தில் 2 வீடு மாறிட்டோம். அங்கே ஓனர் செட் ஆகலைன்னு சொல்லிட்டு மாறிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க வீடு வந்து 6 வருஷமாக இருக்கும் இங்கே.
இந்த செடி பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் உள்ள அக்கா கொடுத்துருந்தாங்க. புது வீட்டுக்கு போகும்போது அங்கே வையின்னு சொல்லிட்டு 2-3 செடி கொடுத்துருந்தாங்க. ராசியான வீடு எதனால் சொல்கிறேன்னா, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் சாய் பிறந்தான். ப்ளஸ் வந்து ஒரு செட்டில்டான லைஃப் வந்து அமைஞ்சது எங்களுக்கு அங்கே. தியா பிறந்து 1 இயர் பர்த்டே கொண்டாடும் போது தான் அந்த வீட்டுக்கே வந்திருந்தோம். ஸோ ரூமில் உள்ள திங்ஸு எல்லாமே எடுத்துட்டோம். இன்னும் பீரோல் மட்டும் இருக்குது. அதனால் பீரோல் அவ்வளோவா வெயிட் இல்லை. ஸோ இருந்தாலும் 2 பேர் வேணும் அதை தூக்கிறதுக்கு. இதில் உள்ள திங்ஸையுமே பேக் பண்ணி வச்சாச்சு. இப்போ நாங்கள் இருக்க வீட்டில் கரண்ட் எதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரூமில் தான் இருப்போம். ஏன்னா அந்த மழை பெய்யும் போது ஜில்லுன்னு காற்றடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு காற்றடிக்கும். ஏரி பக்கத்துலேயே இருக்கிறதுனால அவ்வளோவா வெயில் தெரியாது. பக்கத்துலேயே வந்து கிரிக்கெட் கிரவுண்டு இருக்கும். எப்போதுமே சாட்டர்டே சண்டே ஆனால் கிரிக்கெட் மேட்ச் நடக்கும் அங்கே. இங்கே ஜன்னல்லேருந்து பார்த்தாலும் சரி, இல்லை போர்ட்டிக்லேருந்து பார்த்தாலும் சரி, ஃபுல்லாகவே நமக்கு வந்து க்ரீனாக தான் இருக்கும். அந்தளவுக்கு ஒரு நேச்சுரலான பிளேஸு.
இயற்கையான காற்று அதிகமாக வரும் அந்த சைடில். இதுக்கப்புறம் எப்படி அமைய போகுதுன்னு தெரியலை. பட் நாங்களும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம் ஒரு நல்ல ஏரியாவாக. பீரோல் வெயிட் இல்லை தான், ஆனால் வந்து ஹைட்டாக இருக்கனால அதுக்கு ஆள் தேவை. அது மட்டும் இல்லாமல் கிராச் இல்லாமல் எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த பீரோவில் லைட்டாக கிராச் ஆயிடுச்சு. அவங்க எடுக்கும்போது அந்த செவுத்துல இடிச்சிட்டாங்க லைட்டாக. இந்த வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி என்கிட்ட அவ்வளோவா திங்ஸ் கிடையாது, கொஞ்சம் தான் இருந்தது. இங்கே வந்து தான் பீரோல், கட்லு, மெத்தை, அப்புறம் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே வாங்கினோம். ஆனால் உண்மையிலே இப்போ தாங்க தெரியுது, வீடு ஷிஃப்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டம்னு இப்போ தான் தெரியுது. வண்டி வந்ததுமே ஃபஸ்ட்டு மெத்தையை எடுத்து வச்சுட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து பீரோலு, இந்த கட்டில் இதெல்லாம் வைக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா வண்டி ஆடும்போது எங்கேயாவது கிராச் ஆயிரும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு மெத்தையை வச்சுட்டாங்க. பெரிய திங்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு மூவ் பண்ணிடலாம் அப்படின்னு ரெண்டாவதாக வந்து பீரோலு அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. டிரைவர் அண்ணாவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால எந்த இடத்துல எதை வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கேற்ற மாதிரி அண்ணனும் தம்பியும் வச்சுட்டு இருந்தாங்க. சரி, திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டீங்க, நெக்ஸ்ட்டு எங்கே போக போகிறீங்கன்னு கண்டிப்பாக கேட்பீங்க. அதை வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஒரு விலாகாக நான் போடுறேன். கரெக்டாக சொல்லணுன்னா இந்த வீடை வந்து காலி பண்ணுறது ஏப்ரல் 30 புதன்கிழமை காலி பண்ணிகிட்ருக்கோம். வண்டி தான் கொஞ்சம் லேட்டாக வந்துருச்சு. சின்ன வண்டி தான் சொல்லியிருந்தோம், ஆனால் பெரிய வண்டியாக கொடுத்துட்டாங்க. சரி பரவாயில்ல, திங்ஸ் எல்லாம் எப்படியோ சேஃபாக வந்தால் போதும் அப்படின்ட்டு ஓகே சொல்லிட்டோம். பீரோ தூக்கும்போது கூட ஒன்றும் தெரியல எல்லாருக்கும். ஆனால் அந்த வாஷிங் மிஷின் தூக்கும்போது ஒரு வழி ஆயிட்டாங்க எல்லாருமே. சரியான வெயிட் அதில். அதை தூக்கும்போது பார்த்து பார்த்து தான் எடுத்து வச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் மூவ் பண்ணிட்டு போனாங்க. அது பிடிக்கிறதுக்குமே எதுவுமே இல்லையா, அதனால வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. வாஷிங் மிஷின் தூக்குனதுக்கே பயங்கர டயர்டாயிட்டாங்க. 2-3 திங்ஸ் தான் வண்டியிலே ஏற்றிருக்கோம். நாங்கள் இருக்க வீட்டில் ரோடு வரப்போகுது அப்படின்னு எங்களுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். ஆனால் எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, இப்போதைக்கே வராது, அது இன்னும் ஒரு 5-6 வருஷம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டு வரும்போது பார்த்தா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி போட்டிருந்தாங்க. எங்களுக்கா பயங்கர ஷாக்கு, என்னடா க்ளீன் பண்ணியெல்லாம் போட்டிருக்காங்களே, எதுவுமே தெரில அப்படின்ட்டு. அப்புறம் விசாரித்து பார்த்தப்ப தான் சொன்னாங்க, நீங்கள் நம்மளும் காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ளவங்களாம் சொன்னாங்க. நாங்கள் ஊர்லேருந்து வந்து பார்த்த மறுநாள் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி வந்து 2 பேர் வந்திருந்தாங்க. அவங்க நோட்டீஸ்லாம் கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி காலி பண்ணணும் இன்னும் 15 டேஸ்லன்னு சொல்லி சைன் வாங்கிட்டாங்க. இதே மாதிரி அந்த ஏரியா ஃபுல்லாக எல்லார்ட்டையுமே சைனுமே வாங்கிட்டாங்க. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணுங்கிற ஒரு கிளியரான ஒரு மைண்டே செட் ஆச்சு. அதுவும் அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் வந்து தேவையானது எல்லாமே கிடைக்கும். அந்த ஏரியாவுமே எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஆயிடுச்சு. ஒரு 6 வருஷமாகவே நாங்கள் அங்கே இருக்கோம்னா அப்போ பார்த்துக்குங்க எப்படி இருக்கணும் அந்த வீடு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் 6 வருஷமாக நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருந்தோம் அந்த வீட்டில். புது வீடு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலை. ஸோ எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. ஒரு வழியாக வாஷிங் மிஷினும் எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜு தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது வந்து கீழ் புடியும் இருந்தது. ஆனால் அது சாய்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க சாய்ச்சிட்டாங்க. வழி இல்லை, படிக்கட்டில் போகும்போது அப்படி தான் எடுத்தாகணும். அதையுமே சேஃபாக வந்து வண்டியில் ஏற்றியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன திங்ஸ் தான், அதை வந்து பேக் பண்ணி காமிச்சிருந்தோம்ல, அந்த திங்ஸ் தான் எடுத்து வைக்கணும். வெயிட் அவ்வளோவா இருக்காது. எங்கள் ஃப்ரெண்ட்ஸுமே கடைசியாக வந்து எங்களை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்களுமே ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அவ்வளோதான் ஃபேமிலி. ஸோ இதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து புது வீட்டுக்கு தான் போக போகிறோம். எங்கே போகிறோம் என்னங்கிறத நெக்ஸ்ட்டு விலாகில் பார்க்கலாம். பாய்.